ஹாய், இந்த வீடியோவில் நம்ம அடுத்த டாப்பிக்கான வேர்ச்சொல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வேர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா நியூ புக்கில் 7th term 2ல் லெசன் 2 இயல் 2ல் வந்து ஒரு சின்ன டாப்பிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வேர்ச்சொல்னா என்ன? வேர்ச்சொல் அப்படின்றது ஒரு சொல்லினுடைய அடிப்படையான பகுதி. இப்போ வந்து நம்ம பகுபத உறுப்பிலக்கணம் படிக்கிறோம். பகுதி, விகுதி, சந்தி, சாரியை இந்த மாதிரி நம்ம படிக்கிறோம். ஸோ அந்த பகுபத உறுப்பிலக்கணத்தில் வரக்கூடிய அந்த பகுதி, அதாவது அடிப்படையான சொல், அடிப்படையான பகுதி இல்லைன்னா அந்த அந்த அடிப்படை பகுதியிலிருந்து தான் வந்து அடுத்தடுத்த இறந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமாக எந்த ஒரு காலத்தில் வந்து அந்த சொல்லை வந்து நம்ம எழுத முடியுமோ எழுதலாம். சொல்லினுடைய அடிப்படையான பகுதியை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். அடிப்படையான பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா வேர்ச்சொல். இப்போ நடன்னு சொல்லி ஒரு வேர்ச்சொல் கொடுத்துட்டாங்க. அதை நம்ம வந்து நடந்தால்னு எழுதலாம், இல்லை நடந்தான்னு எழுதலாம், இல்லை நடந்ததுன்னு சொல்லி எழுதலாம். ஸோ எப்படி வேணாலும் நம்மளால் எழுத முடியும். ஸோ நட அப்படின்றது ஒரு வேர்ச்சொல். இப்போ எழுதுன்னு இருக்கு. எழுதுகிறான், எழுதினான், எழுதுவான், எழுதியது, எழுதும், இந்த மாதிரி எது வேணாலும் நம்மளால எழுத முடியும். ஸோ அப்போ எழுது அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல். அதாவது ஒரு குறிப்பிட்ட சொல்லினுடைய அந்த அடிப்படையான பகுதியை மட்டும் நம்ம எடுத்து சொல்றது தான் வந்து வேர்ச்சொல். இப்போ ஓடு இருக்கு பாருங்க. ஓடுகிறான், ஓடினான், ஓடுவான், எந்த காலத்துல வேணாலும் எழுதலாம். இல்லைன்னா ஓடியது, அக்ரிணையில கூட சொல்லலாம், ஓடியது, அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ ஓடு அப்படின்றது வேர்ச்சொல். சிரி அப்படின்றது ஒரு வேர்ச்சொல். அப்படின்னா சிரித்தான், சிரிப்பான், சிரிக்கின்றான், இந்த மாதிரி நம்ம வந்து எந்த காலத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் அந்த சொல்லை வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ அடிப்படையான பகுதியை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இப்போ நீந்தினான், நீந்தினான் அப்படின்னு இருக்கு அப்படின்னா இப்போ நீந்தினான் அப்படின்றதுக்கு வேர்ச்சொல் வந்து நீந்து, நீந்து அப்படின்றது அப்போ ஒரு வேர்ச்சொல். அப்போ இதை நீந்து அப்படின்றதுல இருந்து நீந்தினான், நீந்துவான், நீந்துகிறான், எந்த சொல் வேணாலும் நம்ம பயன்படுத்தலாம். கொடுத்தேன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ கொடுத்தேன் அப்படின்னுடைய வேர்ச்சொல் என்ன? கொடு அப்படின்றது தான் அதனுடைய வேர்ச்சொல். ஸோ கொடு அப்படின்றது வேர்ச்சொல். ஸோ இது வந்து ஒரு சின்ன இதுதான். இது ஈஸியாக நம்மளால் வந்து இதில் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். எத்தனை கொஷின் கேட்டாலும் நம்ம வந்து கரெக்டாக எழுதிடலாம். So thank you. So next video நம்ம பார்க்கலாம்.